வில்லியம் அறிவோம் வணக்கம் இன்று நாம் அறிய போகும் பகுதி சீராக்கின் ஞானம் அதிகாரம் முப்பத்து ஐந்து திருச்சட்டமும் பலிகளும் திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும் கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும் அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையல் அளிப்பதற்கு இணையாகும் தருமம் செய்வது நன்றி பலி செலுத்துவதாகும் தீச்செயலை விட்டுவிடுதல் ஆண்டவருக்கு விருப்பமானது அநீதியை கைவிடுதல் பாவ கழுவாய் பலியாகும் ஆண்டவர் திருமுன் வெறுங்கையோடு வராதே கட்டளையை நிறைவேற்றவே பலிகளையெல்லாம் செலுத்து நீதிமான்கள் காணிக்கைகளை செலுத்தும் போது பலிபீடத்தில் கொழுப்பு வழிந்தோட உன்னத இறைவன் திருமுன் நறுமணம் எழுகிறது நீதிமான்களின் பலி ஏற்றுக்கொள்ளத்தக்கது அதன் நினைவு என்றும் நீங்காது ஆண்டவரை தாராளமாய் மாற்றிமைப்படுத்து உன் உழைப்பின் முதற்கணிகளை கொடுப்பதில் கணக்கு பார்க்காதே கொடை வழங்கும் போதெல்லாம் முகம் கொடு பத்தில் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு உன்னால் முடிந்த அளவுக்கு தாராளமாய் கொடு ஆண்டவரே கைமாறு செய்பவர் ஏழு மடங்கு உனக்கு திருப்பித் தருபவர் இறை நீதி ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே அவர் அதை ஏற்க மாட்டார் அநீத வழியில் நம்பிக்கை வைக்காதே ஆண்டவர் நடுவராயிருக்கிறார் அவரிடம் ஒரு தலை சார்பு என்பதே கிடையாது அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒரு தலை சார்பாய் ஏற்க மாட்டார் தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார் கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார் தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார் கைம்பெண்களின் கண்ணீர் அவர்களுடைய கண்ணங்களில் வழிந்தோடுவதில்லையா அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு எதிராக அவர்களது அழு குரல் எழுவதில்லையா ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர் அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும் தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும் அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை உன்னத இறைவன் சந்திக்க வரும் வரை அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை அவர் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார் தம் தீர்ப்பை செயல்படுத்துகிறார் ஆண்டவர் காலம் தாழ்த்த மாட்டார் இரக்கமற்றோரின் இடுப்பை அவர் முறித்து பிற இனத்தார் மீது பழி தீர்க்கும் வரை இருமாப்பு கொண்டோரின் கூட்டத்தை அழித்து அனீதர்களின் செங்கோல்களை முறிக்கும் வரை மனிதருக்கு அவரவர் செயல்பாட்டுக்கு ஏற்ப கைமாறு செய்யும் வரை அவரவர் எண்ணத்திற்கு ஏற்ப அவர்களின் செயல்களுக்கு ஈடு செய்யும் வரை தம் மக்களின் வழக்கில் அவர் நீதி தீர்ப்பிட்டு அவர்களை தம் இரக்கத்தினால் மகிழ்விக்கும் வரை அவர்களிடம் பொறுமை காட்ட மாட்டார் வறட்சி காலத்தில் தோன்றும் கார் முகில் போல துன்ப காலத்தில் அவரின் இரக்கம் வரவேற்கத்தக்கது அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்